அடுத்து என்ன பண்றான்? அதே 2006 வந்து அஜ்மீர் தர்காவில் கொண்டு வைக்கிறாங்க. அது யாரா இருக்கு? உடனே அதுக்கு என்ன பண்றாங்க தெரியுமா? வஹாபி வச்சு விட்டாங்க. அதை கண்டுபிடிக்க முடியல. அடுத்து என்னாச்சு? 2007 எடுத்துக்கிட்டீங்கன்னா 25/8/2007 ஹைதராபாத், ஆந்திராவுடைய தலைநகரம் ஹைதராபாத் இருக்கு இல்லையா, அங்க ஒரு பூங்காவுல குண்டு வெடிக்கிறது. 11 பேர் என்ன செய்யறான்? பூங்காவுல இறந்து போறான். அது உடனே என்ன பண்ணிட்டாங்க? பூங்காவுல இறந்தது முஸ்லீம் தான் வச்சாங்க, சிமி தீவிரவாதி கைது அப்படின்னு போட்டு விட்டாங்க. 4 பேர் பிடிச்சாங்க. அது மூத்த அவ்வளவுதான். அதுக்கு பிறகு ஃபாலோ பண்ண கிடையாது. அதுக்கப்புறம் என்ன பண்றான்? 18/5/2007 அதே ஹைதராபாத்ல அங்க உள்ள ஒரு மஸ்ஜித்ல என்ன செய்யறான்? பள்ளிவாசல்ல கொண்டு வைக்கிறான். அது சும்மா வெள்ளிக்கிழமை, அது 40 பேர் காலி. ஹைதராபாத்ல பூங்காவுல கொண்டு வைக்கிறான். 5வது மாசத்துல 8வது மாசத்துல பூங்காவுல கொண்டு வைக்கிறான். அதே வருஷத்துல 5வது மாசத்துல வச்சிருக்கிறான். பள்ளிவாசல்ல கொண்டு வச்சா 40 பேர் இறந்தாங்க. அதே மாதிரி வந்து 19/2/2007 பாகிஸ்தான் போற ரயில் இருக்குல்ல, அந்த ரயில்ல கொண்டு வச்சாங்க. 66 பேர் இறந்தாங்க. எல்லாம் முஸ்லீம் தான். இந்தியாவில இருந்து பாகிஸ்தான் ரயில் பிரயாணத்தை விட்டாங்க இல்லையா, வாஜ்பாய் இருக்கும் பொழுது அந்த ரயில்ல பிரயாணம் பண்ண போற மக்களை வந்து குண்டு வச்சு கொண்டாங்க. அதுல இறந்தது பூரா முஸ்லீம், 66 பேரு. ஆனா குண்டு வச்சது முஸ்லீம் விட்டான். குண்டு வச்சது யாரு? முஸ்லீம் தான் குண்டு வச்சான். வச்சான்ல, அதை நிரூபிச்சியா? குண்டு வச்ச தண்டனை வாங்கி கொடுத்தியா? அந்த கேஸ் நடக்குதா? அதுக்கு ஒரு ஆதாரத்தை வெளியிட்டியா? ஒண்ணுமே கிடையாது. இது 2007. இந்த 2008 மட்டும் எவ்வளவு நடந்திருக்குன்னு பாருங்களேன். 29/9/2008 மாலேகான், இப்ப நான் ஏற்கனவே சொன்னல, மாலேகான்கிற அந்த முஸ்லீம் ஊர்ல நோன்பு வைத்திருந்த மக்கள் மீது பள்ளிவாசல வச்சு குண்டு வச்சான்னு சொன்னோன்னே 38 பேர் இறந்தாங்களே, அதே மாலேகான்கிற ஊர்ல ரெண்டாவது குண்டு வைக்கிறான். இது எப்ப வைக்கிறான்? 29/9. இதான் நமக்கு மேட்ரு. இதுலதான் இப்ப மாட்டிக்கிட்டாங்க எல்லாரும் பொறி மாட்டி வரிசையா எல்லாம் வரிசையா சிக்கிக்கிட்டு வருது. 29/9 அந்த டீட்டெயில் நான் பின்னாடி சொல்றேன். 29/9/2008 மாலேகான்கிற ஊர்ல அந்த சிமிங்கிறாங்க இல்ல, அவங்களுக்கு ஒரு ஆபீஸ் இருக்குது, சும்மா சின்ன ஒரு ரூம் இருக்குது, அதுல கொண்டு கொண்டு வைக்கிறாங்க. அதுல குண்டை வச்சு 6 பேர் இறந்து போறாங்க. அந்த சிமி ஆபீஸ்ல குண்டு வச்சு 6 பேர் இறந்து போறாங்க. ஒரு இயக்கத்தினுடைய ஆபீஸ், தடை செய்யப்பட்ட ஒரு இயக்கம், அந்த இயக்கத்துல ஒரு ஆபீஸ் பூட்டி போட்டு வச்சிருக்கிறான். அதுல கொண்டு குண்டு போட்ட உடனே அக்கம் பக்கத்துல உள்ள ரூம்ல எல்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாம் காலி ஆகுறாங்க. உடனே என்ன பண்ணாங்க, இதுவும் முஸ்லீம் தீவிரவாதி தான் வச்சாங்க. இது குண்டு வைக்கிறதே சிமிங்கிறான், சிமிக்கார சிமி ஆபீஸ்ல கொண்டு வச்சுக்கிட்டான். குண்டு வச்சது யாரு? சிமி. அப்ப சிமிக்காரன் என்ன பண்ணிட்டான், அவன் ஆபீஸ்ல கொண்டு வச்சுட்டான்னு சொல்லி அதே முஸ்லீம் தலையில போட்டு என்ன செஞ்சான், பயங்கரமான பப்ளிஷ் பண்ணி விட்டான். இது 29/9/2000 நடக்கிறது. அதே டேட்ல. அது முக்கியமான விஷயம். என்னைக்கு இந்த மாலேகான்கிற ஊர்ல ரெண்டாவது தடவையாக குண்டு வெடிக்குதோ அதே நேரத்துல குஜராத்லயும் குண்டு வெடிக்குது.